Thirumoolar சொன்ன மூச்சு ரகசியத்தின் நான்காவது பகுதிக்கு வரவேற்கிறேன். இந்த பகுதியில் உள்ளே வரும் மூச்சு நமது உடம்புக்கு என்ன செய்கிறது, வெளியே வரும் மூச்சு நம் மனதுக்கு என்ன செய்கிறது என்பதை ரொம்ப எளிமையாக பார்க்க போகிறோம். நமது மூச்சு உள்ளே வரும்போது உடம்புக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்கிறது. திருமூலர் இதை சுருக்கமாக சொல்கிறார், உள்ளே வரும் மூச்சு சக்தி என்று. அதாவது அந்த மூச்சு நமது உடம்பை தளர்வாகவும் மூளை விழிப்பாகவும் இதயம் அமைதி அடையவும் உதவுகிறது. நீங்கள் எப்போதும் சோர்வாக உணர்ந்தாலும் ஒரு ஆழமான மூச்சு எடுத்தால் உடனே ஒரு லேசான புத்துணர்ச்சி கொடுக்கும். அதாவது உள்ளே எடுக்கும் மூச்சு நம்மை புதிய ஆற்றல் நிறைந்தவர்களாக மாற்றுகிறது. அதேபோல் வெளிப்படும் மூச்சு நமது உடம்புக்குள் சுமந்திருக்கும் அழுத்தத்தையும் கலக்கத்தையும் வெளியே தள்ளுகிறது. திருமூலர் சொல்வது என்னவென்றால், வெளியேறும் மூச்சு சுத்தி என்று. அதாவது உள்ளே இருக்கும் கவலை, கோபம், பயம், உளைச்சல் இவை எல்லாம் மூச்சோடு சேர்ந்து வெளியே போகிறது. மூச்சு மெதுவா வெளியே போனால் மனம் தானாக அமைதியடையும். மூச்சு வேகமாக இருந்தால் மனம் கலங்கும். அதைத்தானே நாம் தினந்தோறும் பார்க்கிறோம். அப்போது அந்த எளிய மூச்சு பயிற்சியை எப்படி செய்வது என்று பார்க்கலாம். ஒரு நாற்காலியில் நேராக உட்காருங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். தோள்கள் தளர்ந்து இருக்கட்டும். இப்போ மெதுவா மூச்சை உள்ளே எடுங்க. மூச்சை எடுக்கும்போது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு வரை மூச்சை இழுங்கள். பிறகு சிறிது நேரம் நிதானமாக மூச்சை அடக்குங்கள். ஒன்று, இரண்டு, இரண்டு வினாடிகள் மட்டும். இப்போ மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். எண்ணிக்கொள்ளுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இதை பத்து முறை செய்யுங்கள். உடம்பு நிதானமாக தளரும். மனம் மெதுவாக அமைதியாகும். இதுதான் திருமூலர் மூச்சு பயிற்சியின் நான்காவது பகுதி. உள்ளே வரும் மூச்சு சக்தி, வெளியே வரும் மூச்சு சுத்தி. அடுத்த பார்ட் ஐந்தில் நாடிகளை சுத்தப்படுத்த.